கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாக்கும் கரம் இந்த நாளில் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 55வது சங்கீதம் வசனம் 17 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை சுத்தமாக்கும் ஜெபம் என்ற தலைப்பின் கீழாக நாம் தியானிக்க இருக்கிறோம். நான் ஊழியத்தின் காலத்திலே சென்னையிலே எண்ணூர் பகுதியில் நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே ஒருமுறை சைக்கிளில் ஒரு தெருவழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறிய சந்து, அங்கே 2-3 எருமை மாடுகள் வந்து கொண்டிருந்தது. நான் ஒரு ஓரமாக அந்த சந்திலே ஓரமாக கடந்து விடலாம் என்று நான் போகும் பொழுது அந்த எருமை மாட்டினுடைய ஒரு வால் என் முதுகில் அது வீசிவிட்டது. நான் அணிந்திருந்த அந்த வெள்ளை சட்டையானது கரை படிந்து விட்டது. வீட்டிலே வந்து நான் அலசி பார்த்தேன், துவைத்து பார்த்தேன், ஆனால் அந்த கரை போகவில்லை. அது ஒரு புதிய வெள்ளை ஆடை. மனது கஷ்டமாய் இருந்தது. என் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி புறமான நம்முடைய ஆடை அல்லது நம்ம முகத்தின் ஒரு அழுக்கோ ஒரு மாற்றமோ ஒரு கரையோ ஒரு பருவோ காணப்படும் பொழுது நாம் கவலைப்படுகிறோம், துக்கிக்கிறோம். ஆனால் உள்ளான மனுஷன் அழுக்காகுவதை நாம் அதை குறித்து கவலைப்படுவது இல்லை. பிரியமானவர்களே, என் அன்பான தேவனுடைய ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாசு இருந்தால் கூட நாம் பரலோகம் செல்ல முடியாது. ஒரு பாவ அழுக்கு இருந்தால் கூட நாம் பரலோகம் செல்ல முடியாது.
நம்முடைய உள்ளத்தை அழுக்காக்கக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நம்முடைய நடைமுறையில் காணப்படுகிறது. நாம் கோபப்படும் பொழுது நம்முடைய உள்ளான மனுஷன் கரைபடுகிறான், உள்ளம் கரைபடுகிறது. நாம் எரிச்சல் அடையும் பொழுது, பெருமை கொள்ளும் பொழுது, பொறாமைப்படும் பொழுது, பிறரை நாம் திட்டும் பொழுது, விபச்சாரம் பண்ணும் பொழுது, வேசித்தனம் செய்யும் பொழுது நம் உள்ளமானது கரைபடுகிறது. இதை குறித்து நாம் கவலைப்படுவது கிடையாது பிரியமானவர்களே. ஆனால் நாம் பண்ணக்கூடிய ஜெபம் நம்முடைய பாவ அழுக்கை நீக்கிறது, பாவத்தை தடுக்கிறது. ஒரு பக்தன் சொன்னார், நாம் ஜெபிக்கும் பொழுது ஜெபம் பாவத்தை தடுக்கிறது. நான் ஜெபிக்காமல் இருக்கும் பொழுது பாவம் ஜெபத்தை தடுக்கிறது. எனவேதான் பிரியமானவர்களே, முன்னோர்கள் ஜெபித்தார்கள். முன்னோர்கள் ஜெபித்து காலையும் மதியமும் மாலையும் ஜெபித்து ஒரு பாவமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து ஒரு சில பக்திமான்கள் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். ஏனோக்கு 365 நாட்களும் தேவனோடு அவன் சஞ்சரித்து கொண்டு வந்தான் என்று வேதம் சொல்கிறது. தேவனோடு உறவாடி கொண்டு வந்தான், ஜெபித்து கொண்டு வந்தான். எனவே இந்த பூமி அவனை வைத்துக் கொள்ள முடியவில்லை. ஜெபம் ஒரு மனிதனை மாற்றுகிறது. ஜெபம் ஒரு மனிதன் பாவம் செய்யாதபடி தடுக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்றால் ஒரு நாளும் ஜெபிக்க வேண்டும். காலையும் மாலையும் ஜெபிக்க வேண்டும். தாவீது ஒரு நாளைக்கு 7 முறை ஜெபித்தார். தானியேல் இடைவிடாது 3 வேளை ஜெபித்தார். ஏனோக்கு ஜெபத்தோடு வாழ்ந்தார். 365 நாட்களும் தேவனோடு சஞ்சரித்தார். பிரியமானவர்களே, நன்றாக ஜெபிங்கள். ஜெபிக்க தெரிந்தவன் ஜெயிக்க தெரிந்தவன். பிரியமானவர்களே, ஜெபமே நம்முடைய வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம். எனவே நன்றாக ஜெபிங்கள். நாம் பாவத்தை தடுக்கும்படியாக, பாவ அழுக்கு நம்மை ஆட்கொள்ளாதபடி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்படியாக ஜெபம் நம்மை பாதுகாக்கிறது. எனவே தாவீதை போன்று, தானியேலை போன்று, நம்முடைய முற்பிதாக்களை போன்று ஜெபித்து பாவத்திற்கு எதிராக நாம் வாழ்வோம். நிச்சயமாய் தேவன் வரும் பொழுது அவரை காண அந்த பாக்கியத்தை நமக்கு தருவாராக. நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க.
ஆண்டவரே, ஜெபத்தை நாங்கள் ஒருபோதும் அலட்சியம் செய்யாதபடி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு நாங்கள் ஜெபத்தை நாங்கள் பயன்படுத்தி ஆண்டவரே உம்மோடு கூட இணைந்து உறவாடி நான் பாவத்தை மேற்கொள்ள கிருபை தாரும் சாமி. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளை ஆசீர்வதிங்க. தேவைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் சந்திய இந்த நாளை கூட இருங்க. நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருங்க. போக்கியம் வரத்தையும் காத்துக்கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.